ஓசூரில் வழக்கறிஞர் தாக்கப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறையில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள நீதிமன்ற வளாகம் முன்பு நேற்று பட்டப்பகலில் கண்ணன் என்ற வழக்கறிஞர் அரிவாளால் வெட்டப்பட்டார். இதில் படுகாயமடைந்த வழக்கறிஞர் கண்ணன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஓசூரில் வழக்கறிஞர் கண்ணன் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலை கண்டித்தும் வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வலியுறுத்தி மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மயிலாடுதுறை நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு தானாக முன்வந்து இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
உடனடியாக நிறைவேற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர். ஓசூரில் வழக்கறிஞர் கண்ணன் அவர்கள் சமூக விரோதியால் கடுமையாக தாக்கப்பட்டதை கண்டித்தும் வழக்கறிஞர் தொடர்ச்சியாக தமிழகத்தில் தாக்கப்படுவதை தடுத்திடவும் தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்றுமாறு மாயூரம் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக அறிவுறுத்தப்படுகிறது. இந்த கோரிக்கையை ஓசூரில் வழக்கறிஞர் கண்ணன் தாக்கப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றமும் இன்றும் நாளையும் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி இருப்பது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது.